இப்போ நம்ம சொசைட்டியை, இந்தியன் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப முறை, ஒரு கூட்டு குடும்ப முறை அப்படி தான் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு குடும்பத்தில் கல்யாணங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக ஒரு 4 நட்சத்திரம் பார்த்து சம்பிரதாயம் பார்த்து இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? பட் இப்போ இருக்கிற அந்த யூத்து, இந்த இளசுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை தேர்ந்தெடுக்கிற ஜோடி வந்து ஒரு பெரிய விவாதத்துக்குள்ளாகுது.
ம்.
இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு சீரியல் நடிகை திவ்யா ஸ்ரீதர்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க அந்த ஆளுக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா, அந்த நபருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிறிஷ் வேணுகோபால்ங்கிற அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு டிஃப்ரென்ஸ்.
ம். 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 ஓகே.
ஆனால் தோற்றத்தில் வந்து இந்த அம்மா இளமையாகவும் அவர் வந்து கிறிஷ் வேணுகோபால் வந்து ஒரு வயசான ஒரு தோற்றம், ஒரு கிழவன் சைஸில் இருக்க ஒரு தோற்றத்தில் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது.
ம்.
என்னன்னா, பாரு ஒரு வயசானவனுக்கு போய் இளம் பொண்ணு கிடைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆகி சோசியல் அவங்களே வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுற அளவுக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அது எப்படி பாக்குறீங்க?
நானும் பார்த்தேன். அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். இது வந்து டோட்டலாக வந்து தோற்றம் மாறுபடுது. 10 வயசுன்னு டிஃப்ரென்ஸ்னு அவங்களுக்குள்ள அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் சொசைட்டி எப்படி பார்க்குதுன்னா, ஒரு ஆண் பெண் ஜோடியாக இணையிறாங்க அப்படின்னா 2 பேரும் பொருத்தமாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. பொருத்தமாக இருந்தால் இப்போ வந்து சூர்யா ஜோதிகாவை ஓஹோன்னு புகழ்ந்தாங்க அவங்களுடைய திருமணம் நேரத்தில். அதுக்கப்புறம் அஜித் சாலினியும் நல்ல ஜோடின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்க்குறதுக்கு தோற்றம் நல்லதாக இருந்திருக்குது அப்படின்னா அவங்க லைஃப்லையும் நல்லா இருப்பாங்க அப்படின்ற அசம்ஷன் எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் இப்போது ஜெயம் ரவி அவருக்கும் அவர் மனைவிக்கும் இப்போ தான் டிவோர்ஸ் ஆனது. நிறைய பிரபலங்களுக்கு அதே மாதிரி ஜோடின்னு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துமே திருமணமாகி 1 மாதத்துலேயோ 3 மாதத்துலேயோ 3 வருஷத்துலேயோ டிவோர்ஸ் ஆகிற கதைகள் நம்ம நிறைய கேட்டிருக்கோம். ஸோ ஒரு ஆண் பெண் இணைதல் அப்படின்ற விஷயத்துக்கு, ஒரு திருமணம்ன்றதுக்கு இருவரும் ஜோடி பொருத்தமாக இருக்கணுன்றது எதிர்பார்ப்பு தான். ஆனாலும் அது சில பேருக்கு அமையுது, சில பேருக்கு அமையறதில்லை. ஆனால் ஜோடி பொருத்தமே இல்லை, ஒருத்தர் ரொம்ப பார்க்குறதுக்கு வயசானவராக இருக்கார், அந்த பெண் வந்து ரொம்ப இளமையாக இருக்காங்கன்றதுக்காக அவங்க வாழ்க்கையில் இணையக்கூடாதுன்றது கிடையாது. மனம் ஒத்து போகுது, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ஏஜுன்றது இங்கே ஜஸ்ட் அ நம்பர் தான். ஒரு ஆண் பெண், ஏன்னா அந்த காலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 15-16 வயசு வித்தியாசம், 20 வயது வித்தியாசத்தில் கூட திருமணங்கள் நடக்கும். அப்போது அந்த திருமணங்களில் அந்த பெண் வந்து அந்த ஆண் வந்து தன்னுடைய மனைவியை ஒரு குழந்தை மாதிரி கூட பார்த்துக்குவார். நல்ல பாசம், அன்பு, அரவணைப்புன்ற விஷயம் கிடைக்கும் போது அந்த பெண் அங்கே சமாதானமாவா, அவங்களுக்குள்ள மனசு ஒத்து போகுது, அந்த அளவுக்கு புரிதல் இருக்குது, கவர்தல் இருக்குது, ஒரு ஈர்ப்பு 2 பேருக்கும் இருக்குன்றப்போ இதை சொசைட்டியில் அவங்க சோஷியல் மீடியாவில் அவங்களோட சார்ந்த விஷயங்களை போடுறதுன்றது அவங்களுடைய உரிமை தான். போட்டாலும் இது மாதிரியான கமெண்ட்ஸ் வர்றதும் அதுவுமே யதார்த்தம் தான். ஏன்னா சமுதாயம் பார்க்கக்கூடியது அப்படிதான் சமுதாயம் பார்க்குது இல்லையா? ஒரு ஆண் பெண்ணுன்னா ஆணன் பெண்ணுக்கும் ஒரு 5 வயசு வித்தியாசம் தான் இருக்கணும், அப்பதான் திருமணம் நடக்கணும், இல்லைன்னா திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது. ஆண் பார்க்கறதுக்கும் பெண் இல்லைன்னா பெண் வயதான தோற்றத்தில் இருந்தாலும் ஆண் வந்து திருமணம் பண்ணிட்டான், வயதான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டான் அப்படின்றதும் பேசப்படுது. அது சோஷியல் மீடியாவும் சரி சமுதாயத்துலேயும் சரி பார்வை அப்படி தான் இருக்குது. அதை மாற்றெல்லாம் நம்மளால முடியாது. ஆனால் தனி ஒரு மனுஷன் தனக்கு புரிஞ்ச ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிறான், தனக்கு புரிஞ்ச ஒரு கணவனை அவ தேர்ந்தெடுக்கிறா. அதை அவங்க வயசு வித்தியாசத்தை அவங்க எதுவுமே பொருட்படுத்தலை. அதை மீறி அது வந்து பொது இடத்துக்கு வரும்போது இதை மாதிரி விமர்சனத்துக்கு தான் உள்ளாகும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அது நல்ல விஷயம்தான். வயது வித்தியாசம் அதிகமாக இருந்தாலும் புரிதல் இருந்தால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு வயசு ஒரே வயசில் திருமணம் பண்ணுறாங்க, ஒரு வயசு வித்தியாசம் திருமணம் பண்ணுறாங்க, 5 வயசு வித்தியாசமும் திருமணம் பண்ணுறாங்க, அவங்கெல்லாமும் நல்லா வாழ்ந்துட்டாங்களா? யாருக்கு வேணாலும் டிவோர்ஸ் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் பிரிவு வரலாம். ஆனால் அது வயதை பொறுத்து தான் ஒருத்தர் நல்லா வாழ்கிறதுக்கு வழிவகுக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. வயது சார்ந்த விஷயம் கிடையாது, இது புரிதல் சார்ந்த விஷயம். அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்.
இல்லை, இது சம்மந்தமாக வந்து அந்த ட்ரோலான விஷயங்கள், இவங்களை வந்து கலாய்க்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட அந்த நடிகை, சீரியல் நடிகை, கல்யாணம் பண்ண அந்த சீரியல் நடிகை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதோ சொல்கிறத பார்த்தா கல்யாணங்கிறது செக்ஸுக்காக தான் பண்ணுற மாதிரி இருக்குது, செக்ஸு மட்டும் வாழ்க்கை கிடையாது, செக்ஸை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் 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 ம்
நான் வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கிறேன், என் குழந்தை வந்து அவர் வந்து தன் சொந்த குழந்தையா தத்தெடுத்துக்கிறாரு, அப்படிங்கிற பட்சத்தில் அவர் எனக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பழகிருக்கோம், அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
பட் இதையெல்லாம் கடந்து நீங்கள் எப்படி செக்ஸ் வச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கொடூரமான ஒரு பார்வைங்கிறது சொசைட்டியில் ஏன் இருக்குது?
ம் ம் இல்லை, திருமணம்னாலே அங்கே செக்ஸுன்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அப்போது வயதான ஒருத்தர் எப்படி அந்த பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும் அப்படின்ற பார்வை. இப்போ நெப்போலியன் திருமணம் நடந்தப்பையும் அதே மாதிரி தான் பார்க்கப்பட்டது. ஃபிசிக்கலி வந்து அவர் டிசேபிள்டாக இருக்கும்போது எப்படி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும்? இது மாதிரியான பார்வையை நம்ம மாற்றவே முடியாது. ஆனால் அதை சார்ந்தே ஒரு பெண் வந்து அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறதில்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். பல முடிவுகள் வச்சுருப்பாங்க, பல எதிர்பார்ப்புகள் வச்சுருப்பாங்க. தன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஃபாதர் ஃப்யூச்சரில் வேணும், அப்போது அதுக்கு ஆப்டான ஆள், அதுக்கான குணம் அவர்கிட்ட இருக்குது, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். எத்தனையோ நடிகைகள் பார்க்குறீங்கல்ல, நடிகைகள் பாருங்க, தன்னுடைய மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் சம்பாதிப்பாங்க, நல்ல ஹை பீக்கில் வந்து சினிமாவில் இருப்பாங்க. தனக்குன்னு ஒருத்தரை பார்த்து திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கைக்குள்ளே ஒரு ஸ்டேஜில் போயிடுவாங்க. எதுக்காக போகிறாங்க? அவங்களுக்குன்னு திருமண வாழ்க்கை வேணும், தனக்கு ஒரு செக்ஸ் வேணும்னு மட்டும்தான் போகிறாங்களா? கிடையாது. தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு தன்னுடைய கணவர் குழந்தைகள்னு ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கும்போது தான் அந்த பாதுகாப்பு அந்த பெண்ணுக்கு கிடைக்குது. அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டு கல்ச்சரில் கண்டிப்பாக நடிகைகளுக்கு எவ்வளோ ஒரு சார்ந்த ஒரு பெரிய பெரிய பிரபலங்கள் சார்ந்த தொந்தரவுகள்லாம் வருது இல்லையா? அப்போது நான் நிறைய பேர் அவங்கள தொந்தரவு பண்ணும் பொழுது இறுதியான முடிவு என்னன்னா, தனக்கு ஒரு கணவர்னு இருந்துட்டாதான் இந்த தொந்தரவுகள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும், கௌரவமாக வாழ முடியும், அப்போ தான் மற்ற விதமான சர்ச்சைகள்லாம் நம்ம மாட்டாமல் இருப்போம், ஸோ சம்பாரிச்சது போதும், ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோன்னா அந்த ஸ்டேஜில் போகிறாங்க. அப்போது ஒரு பெண்ணுக்கு திருமணம்ன்ற ஒரு விஷயம் செக்ஸுக்காக மட்டும் கிடையாது, அவளுக்கு ஒரு பாதுகாப்புன்ற விஷயமும் தன்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு ஒரு வயதுக்கு பிறகு திருமணம் பண்ணி கணவன் குழந்தைகள்னு வாழும்போது தான் இந்த சமுதாயத்தில் அவளை மதிக்கிறாங்க, இந்த சமுதாயத்தில் அவளை தவறாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாமல் தொந்தரவு பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதனால தான் திருமண வாழ்க்கைன்றதுக்கு பெண்கள் எப்படி இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஓடிட்டு இருந்தாலும் என்ன பண்ணினாலும் தனக்கு வரக்கூடிய கணவர் தனக்கு பாதுகாப்பானவராக இருப்பாரா, தனக்கு ஒரு நல்ல அன்பை கொடுப்பாரா, தன்னுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பாரா இருப்பாரா அப்படின்ற துணையை ஒரு கணவன் இறந்தோ இல்லை ஒரு கணவன் லைஃப்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இல்லை அந்த கணவர் இறந்துட்டாரோ டிவோர்ஸ் ஆயிடுச்சோ இல்லை இன்னொரு கணவர் அதுக்கு தகுந்தா போல் தன்னை பார்த்துக்குவாரு அப்படின்னா தான் இன்னொரு திருமணத்துக்குள்ளே போகிறாங்க. இல்லைன்னா அவங்க பாதுகாப்பாக வாழ முடியாது இந்த சமுதாயத்தில். அப்போ எத்தனை பேருக்கு அவள் மனைவியாக வாழ முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் அப்ரோச் பண்ணாமல் இருப்பாங்களா? ஒரு பெண் தனியாக வாழ விட்டுருவாங்களா? அப்போது அதுக்கே திருமணம் தேவைப்படுது. ஒரு பெண்ணு செக்ஸுக்காக தான் உள்ளார போகணும்னு கிடையாது. அப்போ ஒரு பெண் தனியாக வாழ்ந்துட்டு இருக்கா, அவள் நினச்சா ஒரு ஆண் கூட தவறு பண்ண முடியாதா? செக்ஸ் வாழ்க்கை வேணும்னா எப்படி வேணாலும் அவள் வாழ முடியாதா? அப்போது திருமண வாழ்க்கைக்கு வந்து செக்ஸ் வாழ்க்கைக்காக மட்டும்தான் ஒரு திருமணத்தை நாடி போறான்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவளுக்கு பாதுகாப்பு வேணும், அதுக்காக தான் அந்த திருமண வாழ்க்கையை சூஸ் பண்ணுறான்.